ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் மண் விளக்கு. பக்தர் கனவில் குழந்தை வடிவில் காட்சி தந்த murugar. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது. இந்த கோவிலில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தனிச்சிறப்பாகும். நாட்டில் ஏற்படும் இன்னல்கள், மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் இக்கோவிலின் மூலவருக்கு கருணாமூர்த்தி என்ற பெயர் உள்ளது. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களின் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருகிறது. பக்தர்கள் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பார்கள். வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இருப்புச் சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் புடவை வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்நிலையில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர் ஒருவரின் கனவில் மண் விளக்கு வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்படுகிறது. அந்த பக்தர் கூறிய போது, குழந்தை வடிவில் முருகன் மயிலோடு கனவில் வந்து சிவன்மலை பெட்டியில் மண் விளக்கு வை என தெரிவித்ததாகவும், திருச்செந்தூர் முருகன் கனவில் வந்து மண் விளக்கு சிவன்மலைக்கு கொண்டு செல் என சொன்னார். நேற்று மண் விளக்கு கொண்டு வந்தேன் என்றார். இது பற்றி கோவில் சிவாச்சாரியார் ஒருவர் கூறும்போது, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மண் விளக்கு வைத்துள்ளதால் இதன் தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும் என்று தெரிவித்தார்.